கர்த்தருக்குள் அருமையான அன்பு உள்ளங்களை இந்த காலை வேளையிலும் மீண்டுமாய் சந்திப்பதிலும் வாழ்த்துவதிலும் மிக மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாட்களில் இருபத்தி இரண்டாம் தேதி நவம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வெள்ளிக்கிழமை. கர்த்தருக்குள் அருமையான அன்பு சகோதரனே சகோதரியே, இன்றைய நாளிலும் ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற ஒரு அருமையான வார்த்தை என்னவென்றால், இப்பொழுது கர்த்தர் உங்கள் கண்களுக்கு முன்பாக செய்யும் பெரிய காரியத்தை நின்று பாருங்கள் என்று சொல்லி இந்த நாட்களிலே சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த சம்பவத்திலே தீர்க்கதரிசியாகிய சாமுவேலிடத்திலே அவர்கள் தங்களுக்கு ஒரு ராஜா வேண்டும் என்று சொல்லி இந்த நாட்களிலே கேட்ட வேளையிலே அந்த சாமுவேல் இந்த நாட்களிலே அவர்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை இந்த நாட்களிலே சொல்லுகிறதை பார்க்கிறோம். அருமையான அன்பு சகோதர சகோதரிகளே, நம்முடைய வாழ்க்கையிலே கூட சில வேளைகளிலே தேவன் நம்மோடு கூட இருந்து நடத்துகிறதையும் தேவன் நம்மோடு கூட இருந்து செயல்படுகிறதையும் நாங்கள் மறந்து விடுகிறோம், அறியாமல் இந்த நாட்களில் இருக்கிறோம். அதனாலே தான் இந்த நாட்களிலே நமக்கு இன்னொரு ராஜா வேண்டும் என்ற விதமாக இன்னொரு காரியம் வேண்டும் என்று சொல்லி இந்த நாட்களிலே நாங்கள் கேட்கிறது வழக்கமாக இந்த நாட்களிலே இருக்கிறது. அதே விதமாகத்தான் இந்த ஜனங்கள் ஆண்டவர் அவர்களை ஆண்டு கொண்டிருந்தும் ஆண்டவருடைய ஆட்சியை, ஆண்டவர் ஆளுகிறதையும் ஆண்டவருடைய கரம் அவர்களோடு கூட இருக்கிறதையும் அறியாதபடி இந்த நாட்களிலே அவர்கள் கேட்கிறார்கள், எங்களுக்கு ஒரு ராஜா வேண்டும் என்று சொன்ன வேளையிலே இங்கே சாமுவேல் தீர்க்கதரிசி கலங்கி போய் நிற்கிறதை அங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, அவர் இந்த நாட்களிலே இப்படியாக அவர்களுக்கு சொல்லுகிறார். எப்படி என்று சொன்னால், இப்பொழுது கர்த்தர் உங்கள் கண்களுக்கு முன்பாக செய்யும் பெரிய காரியத்தை நின்று பாருங்கள் என்று சொல்லி இந்த நாட்களில் சொல்லப்படுகிறது. அருமையான அன்பு சகோதரனே சகோதரியே, இன்றைய நாட்களிலும் கர்த்தர் இப்பொழுது உங்கள் கண்களுக்கு முன்பாக நின்று செய்யப்போகிற செய்து கொண்டிருக்கிற காரியங்களை இந்த நாட்களிலே நின்று பாருங்கள் என்று இந்த வார்த்தை சொல்லுகிறபடி இந்த நாட்களிலே அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை கவனித்து பார்ப்போம். கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே செய்யப்போகிற பெரிய காரியம் எப்படியாக இந்த நாட்களிலே இருக்கும் என்பதைத்தான் இன்றைக்கு நாங்கள் பார்க்க வேண்டும். தேவனுடைய செய்களையும் தேவன் நம்முடைய கண்களுக்கு முன்பாக செய்ய இருக்கிற பெரிய காரியங்களையும் எவரும் இந்த நாட்களிலே அறிந்து கொள்ள முடியாது. அதற்கு முன்பாக அறிந்து கொள்ள முடியாது. கர்த்தர் அந்த காரியங்களை செய்து முடித்ததற்கு பின்பாகத்தான் அதை நாங்கள் கர்த்தர் நமக்காக செய்தார், கர்த்தர் நமக்காக யுத்தம் செய்தார், கர்த்தர் நமக்காக இப்படியான காரியங்களை எல்லாம் செய்தார் என்று சொல்லி அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகள், அதனாலே தான் இங்கே இந்த வேத வார்த்தை சொல்லுகிறது, இந்த நாட்களிலே ஜனங்கள் ஒரு கீழ்ப்படிவில்லாதபடி தங்களுடைய இஷ்டத்தின்படி தங்களுடைய சித்தத்தின்படி சில காரியங்கள் இந்த நாட்களிலே கேட்கிறதை பார்க்கிறோம்.
ஆனால் அப்படியாக கேட்கிற வேளையிலே அது அவர்களுடைய வாழ்க்கையிலே ஒரு பெரிய ஒரு பிரச்சனைகளையும் பின்மாற்றத்தையும் இந்த நாட்களிலே கொண்டு வரக்கூடியதாக இருக்கும். கர்த்தருடைய பிள்ளைகளே, அருமையான அன்பு சகோதரனே சகோதரியே, தேவன் எதை நமக்கு செய்கிறார் என்பதை நாங்கள் சந்தோஷமாக பெற்றுக்கொண்டு அந்த சந்தோஷம் சமாதானத்தோடு வாழ வேண்டும் என்பதைத்தான் இந்த வேத வார்த்தை நமக்கு கற்றுத்தருகிறது. அப்படியானால் கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே நமக்காக வைத்திருந்து நமக்காக செய்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு காரியங்களையும் நாங்கள் சற்று இந்த நாட்களிலே சிந்தித்து பார்ப்போமா? அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, காலையிலிருந்து மாலை வரைக்கும் இருபத்தி நான்கு மணி நேரம் கண் மணி போல் இந்த நாட்களை பாதுகாத்து கொண்டு வருகிறார். அதே வேளையிலே நம்முடைய தேவைகளை சந்திக்கிறார், நமக்கு நம்மை உடுத்துவிக்கிறார். இப்படியான அநேக காரியங்களை செய்தும் அதிலே கூட இந்த மனுஷன் திருப்தி அடையாதபடி இந்த நாட்களிலே என்ன செய்கிறான்? ஏதாவது ஒரு காரியத்தை இந்த நாட்களிலே கேட்கிறான். அதே விதமாகத்தான் இங்கே தேவன் அந்த ஜனங்களை ஆண்டு கொண்டிருந்த வேளையிலும் அவர்கள் இந்த நாட்களிலே அது நமக்கு போதாது, அதனாலே நமக்கு ஒரு புதிய ராஜா வேண்டும் என்று சொல்லி கேட்கிறதை பார்க்கிறோம். அந்த வேளையிலே தான் தீர்க்கதரிசியாக சாமுவேல் இந்த நாட்களில் இப்படியாக சொல்லுகிறார், இப்பொழுது கர்த்தர் உங்கள் கண்களுக்கு முன்பாக செய்யும் பெரிய காரியங்களை நின்று பாருங்கள் என்று சொல்லி இந்த நாட்களில் சொல்லப்படுகிறது. ஆம் பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தருக்கு விரோதமாக மீறி நாங்கள் ஏதாவது காரியத்தை கேட்போமாயிருந்தால் கர்த்தர் இந்த நாட்களிலே அந்த இடத்திலே பெரிய காரியங்களை செய்ய தேவன் வல்லவராயிருக்கிறார். அதனாலே கர்த்தருடைய பிள்ளைகளை, நாங்கள் இதை கேட்டாலும் நிதானமாக கேட்க வேண்டும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.